நாம் தமிழர் கட்சி ஒரு அங்கீகாரத்துல வந்து உட்காந்துட்டாங்க. திமுக வந்து சொன்ன மாதிரி நாற்பதுக்கு நாற்பதும் வாங்கிட்டாங்க. இதுல அதிமுகவும் பாஜகவும் எங்கே போனார்கள்?
இந்த தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது புதுச்சேரியும் சேர்த்து ரெண்டாயிரத்தி நாலில் இதே போல் தீர்ப்பு வந்தது. ரெண்டாயிரத்தி நாலு, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
இருபத்தி நான்கு.
அப்போ இருபது ஆண்டுகள் கழித்து மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் இப்படி ஒரு வெற்றியை பெற்றிருக்கு. அந்த கூட்டணி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணி சேர்த்திருந்தா நான் சொல்கிறது பத்து தொகுதியில் பதினைந்து தொகுதி வெல்லுவதற்கு வாய்ப்பு உண்டு.
ஐயா, டாக்டர் ஐயா பின்னாடி ஒரு கூட்டமே இருக்கே, ஒரு பெரிய கூட்டமே இருக்கு. அவரு அவருக்கு பின்னாடி இருக்கிற கூட்டமே போதுயா நம்மளை தூக்கி நிறுத்த.
ஆமாம் ஆமாம். அதனால் அதை ஐயா அன்புமணி ஐயாவும் அதில் கவனம் செலுத்தாமல் விட்டுட்டாங்க.
இதுக்கப்புறம் வந்துட்டு ஐ மீன் அதிமுக, இப்ப அதிமுக வந்துட்டு ஒரு இப்ப டிஎம்கேன்னு சொன்னா ஒரு ஸ்ட்ராங்கா, இப்ப மீன் முதல் முதலமைச்சர் நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் ஒரு தலைமை, ஒரு ஸ்ட்ராங்கான தலைவர் அப்படின்னு சொல்லலாம். நாம் தமிழர் எடுத்தா செந்தமிழன் செந்தமிழன் சீமான் அண்ணன் இருக்கிறாரு. இங்க வந்து பிஜேபி எடுத்தா நம்ம தமிழகத்துல அண்ணாமலை அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்ட்ராங்கா சொல்லலாம். இப்போ வந்து அதிமுகல அப்படி ஒரு தலைவர் யார் இருக்கா?
எடப்பாடி பழனிசாமி தான்.
எல்லாரும் என்ன சொல்றாங்க, எடப்பாடி பழனிசாமி ஐயானாலதான் வந்து ஏடிஎம்கே தோத்து போயிருச்சுன்னு சொல்றாங்களே.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கட்டாயம் தமிழகத்துக்கு தேவை. ஏன்னா இந்த பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவை அழித்து விட வேண்டும், அந்த இடத்தை தன்வயப்படுத்த விட வேண்டும் என்று திட்டமிட்டு வேலை செய்யுது.
அங்க மேல மோடிஜி அவர்களும் ராகுல்ஜி அவர்களும் ஒரு ஒரு போட்டா போட்டி போயிட்டு இருக்கு. நடுவுல வந்து சந்திரபாபு நாயுடு அவர்கள் இருக்கிறாரு. எப்படி போகுதுன்னா நிதிஷ் நாயுடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதுல போயிட்டு இருக்கு.
நிதிஷ்குமார்
நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
இப்போ அவங்க ரெண்டு பேரும் கதாநாயகனாக இருக்காங்க.
வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
நாம் தமிழர் கட்சி ஒரு அங்கீகாரத்துல வந்து உட்காந்துட்டாங்க. திமுக வந்து நாற்பதுக்கும் நாற்பது சொன்ன மாதிரி நாற்பதுக்கும் நாற்பதும் வாங்கிட்டாங்க. இதுல அதிமுகவும் பாஜகவும் எங்கே போனார்கள், என்ன ஆச்சு அப்படின்னு ஒரு கேள்விக்குரிய கேள்வி வந்து எல்லாருக்குமே இருக்கு. அண்ணாமலை அவர்கள் வந்துருவாருன்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்ப்போட இருந்தாங்க. ஆனா அவர் வரல. ஏடிஎம்கேல ஓகேயா சில பேர் எதிர்பார்த்தாங்க.
நான் எதிர்பார்க்கல.
அதோட வந்து ஏடிஎம்கேல நிறைய முக்கிய தலைகள் நின்னாங்க, நிறைய இடங்கள்ல நின்னாங்க. அவங்க எல்லாம் வர காணோம், எங்கன்னு தெரியல, என்னாச்சு?
இல்லை, அது இப்போ நம்முடைய இந்த தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது புதுச்சேரியும் சேர்த்து ரெண்டாயிரத்தி நாலில் இதே போல் தீர்ப்பு வந்தது. ரெண்டாயிரத்தி நாலு, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
இருபத்தி நான்கு.
அப்போ இருபது ஆண்டுகள் கழித்து மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் இப்படி ஒரு வெற்றியை பெற்றிருக்கு அந்த கூட்டணி. இதில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில் அம்மையார் ஜெயலலிதா ஒரு வலிமை மிக்க தலைவராக இருந்தாங்க.
ம்
இன்னும் திராவிட இயக்க வரலாற்றிலே பார்த்தா ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு அடுத்து ரெண்டாயிரத்தி பதினாறுலையும் ஒரு சேர இருமுறை அதிகாரத்துக்கு வந்தது அம்மையார் ஜெயலலிதா தான்.
இருமுறை. கண்டிப்பா.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று பொதுத் தேர்தலில் திமுக இதே போல் காணாமல் போயிருந்தது.
ம்.
மறுபடி தொண்ணூற்றி ஆறில் வெற்றி பெற்றது. தொண்ணூற்றி ஆறில் அம்மையார் ஜெயலலிதாவே எல்லாத்துக்குள்ளேயும் தோற்று போயிட்டாங்க.
ம்.
இதே போல் காணாமல் போனது. ரெண்டாயிரத்தி ஒன்றில் மறுபடியும் வந்தது.
வந்தாங்க.
அப்புறம் ரெண்டாயிரத்தி ஆறு உங்களுக்கு தெரியும், அதுக்கு பிறகு உள்ள வரலாறு தெரியும். ஆனால் இன்றைக்கு அண்ணாச்சி எடப்பாடி பழனிசாமி பச்சை தமிழர், அதில் மாறுபட்ட கருத்து இல்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அம்மையார் ஜெயலலிதாக்கு பிறகு அந்த தலைமைத்துவத்தை தக்க வைத்துக் கொண்டார். அது மக்கள் மத்தியிலையும் தக்க வைத்துக் கொண்டார். சட்ட அடிப்படையிலையும் உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் நான் தான் என்பதை உறுதி செய்தார். ஆனால் கூட்டணி அமைப்பதிலே கோட்டை விட்டுவிட்டார்.
சரி.
கூட்டணி அவர் அமைத்திருக்க வேண்டும். குறிப்பாக பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு கொடுத்தார் இல்லையா வன்னிய குல தமிழர்களுக்கு.
ஆமா. ஆமா, ஆமா.
பாட்டாளி மக்கள் கட்சி அவர் விட்டிருக்க கூடாது. பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் அதிமுகவோட கூட்டணி சேர்ந்திருந்தா இன்றைக்கு குறைந்து பத்து தொகுதியில் வெற்றி பெற்றிருப்பாங்க.
ராமதாஸ் ஐயா ஐ மீன் அதை அதை ஒத்துக்கல இல்ல, அவங்க ஏத்துக்கல.
அவர் ஒத்துக்கிட மாட்டார். ஏன்னா அப்புறம் அப்போ விருந்தெல்லாம் வச்சார்ல எங்கள் ஐயா.
ம்.
பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு கொடுத்த உடனே விருந்து வச்சாரா இல்லையா? எடப்பாடி இப்போ இப்போ எடப்பாடிக்கும் நம்முடைய ஓ பன்னீர்செல்வம் ஓ பன்னீர்செல்வம் அதை ஏற்கலை.
ம்.
ஆனால் அவங்களுக்கெல்லாம் விருந்து வச்சார் இல்லையா? அப்புறம் அந்த தேர்தல் கூட்டணி வேறு சேர்ந்தாங்க இல்லையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சேர்ந்து ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் வென்றாங்க இல்லையா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ம்.
அந்த கூட்டணி எப்படி நீடித்திருக்கணும்? இப்போ ஐயாவிடம் உள்ள ஒரு பெரிய வரலாற்று பிழை பலகீனம் என்பது பாரதிய ஜனதா கூட கூட்டணி சேர்ந்தது தான்.
ம். ம்.
ஏன்னா இப்போ தருமபுரியெல்லாம்
இல்ல தப்புன்னு சொல்றீங்களா? அவங்க அவங்கள பிஜேபியில போய் சேர்ந்தது தப்புன்னு சொல்றீங்களா?
ஆமாம் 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 அது வரலாற்று பிழை தான். நான் ஏற்கனவே என் பதிவெல்லாம் போட்டிருக்கிறேன்.
சரி.
ஐயா என் மதிப்புக்குரியவர், அவருடைய அன்புக்குரியவனா, அது வேறு செய்தி.
ஆமா. ம்.
என் மனைவி இறந்த போது கூடமா அவ்வளோ பெரிய மாமனிதர் அன்றைக்கே என்கிட்ட தொடர்பு கொண்டு மூன்று நிமிடம் பேசினார்.
ம். ஓகே.
இப்படி கேள்விப்பட்ட நவியனர்ஸ்னு ரொம்ப வருத்தம்.
ம்.
என் மனைவி என் பிள்ளைகள் எல்லாமே ஐயாவுக்கு தெரியும்.
சரி.
அவ்வளோ பெரிய மாமனிதர், லட்சக்கணக்கான மக்களின் தலைவர், தமிழ்நாட்டு அரசியலே திசை திருப்பக்கூடிய ஆற்றல் உள்ளவர்.
தலைவர். ஆமா. கண்டிப்பா ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டத்தோட தலைவர் அவரு.
ஒரு எளிய ஒரு எளிய தமிழனா நான் ஏதோ ஒரு கிராமத்தில் மூலையிலிருந்து ஒரு அமைப்பை நடத்தி கொண்டிருக்கிறோம் தமிழர்களுக்கான தெரிந்து கொண்டு என்னுடைய துயரத்தில் பங்கெடுக்கிறது எவ்வளோ பெரிய செய்தி.
கண்டிப்பா ஐயா. கண்டிப்பா.
மூன்று நிமிடம் என்கிட்ட பேசணும். பெரும்பாலும் அவர் இப்போ இந்த கொரோனா காலத்துக்கு பிறகு செல்லிடை பேசியில் பேசுவது இல்லையா?
ம், ம்.
பேசுனா அன்புமணி ஐயாக்கிட்ட மட்டும், குடும்ப உறுப்பினர்கள் மட்டும் பேசுவார்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட ஐயா வரலாற்று பிழை செய்யக்கூடாது இல்லை. வரலாற்று பிழை செய்தால் நான் பதிவு பண்ணேன்.
ம்.
இப்போது ஆ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணி சேர்த்திருந்தா நான் சொல்கிறது பத்து தொகுதியில் பதினைந்து தொகுதி வெல்லுவதற்கு வாய்ப்பு உண்டு.
ஐயா டாக்டர் ஐயா பின்னாடி ஒரு கூட்டமே இருக்கே, ஒரு பெரிய கூட்டமே இருக்கு. அவரு அவருக்கு பின்னாடி இருக்கிற கூட்டமே போதும் ஐயா நம்மளை தூக்கி நிறுத்துறதுக்கு.
ஆமாம் ஆமாம். அதனால் அதை ஐயா அன்புமணி ஐயாவும் அதில் கவனம் செலுத்தாமல் விட்டுட்டாங்க.
ம்.
இப்போ இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி இப்போ ஐயா வந்து திடீர் திடீர்னு முடிவுகளை மாற்றுவார். இப்போ ஒரு ஐந்து சட்டம் ஐந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பாமக அதிமுகவுடன் சேர்ந்து வெற்றி பெற்றிருந்தா இப்போ நரேந்திர மோடிக்கு கூட ஆதரவு தெரிவித்து அமைச்சரவையில் கூட இடம்பெறுவதற்கான அந்த சூழ்நிலைகள் உருவாகியிருக்கும்.
கண்டிப்பா.
இப்போ அமைச்சரவையில் இடம்பெறுகிற நோக்கத்தில் தான் கூட்டணி சேர்ந்தது. எப்படியா தருமபுரியில் சௌமியா அன்புமணி அவர்கள் வெற்றி பெறுவார்னு எதிர்பார்த்தாங்க. ஏன்னா ஐயா வந்து அன்புமணி ஐயா வந்து மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கார்.
ஆமாய்யா, கண்டிப்பா.
அது அதிமுக கொடுத்தது தானே. உங்களுக்கு தேர்தலுக்கு முன்பு அண்ணாச்சி எடப்பாடி பழனிசாமி ஒரு வாக்குறுதி கொடுத்தார், மாநிலங்களவை உங்களுக்கு உண்டுன்னு.
உண்டு உண்டு.
தோற்ற பிறகும் அவர் அந்த வாக்குறுதியை காப்பாற்றினாரா இல்லையா? அப்போ நீங்கள் அவர் பக்கம் தானே இருந்திருக்கணும்.
கண்டிப்பா.
அவர் பக்கம் இருந்து இப்போ இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அபரிமிதமான ஒரு வெற்றி வாய்ப்பை உருவாக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கியது எங்கள் ஐயா தமிழின பரல் மருத்துவர் ஐயா என்பது என்னுடைய கருத்து. பார்க்கலாம், எதிர்காலத்தில் அதில் மாற்றம் வர வரும் வரக்கூடும் என்று நம்புவோமாக.
எதிர்பார்க்க ஆ கண்டிப்பா ஐயா.
எடப்பாடி பழனிசாமி அதில் கோட்டை விட்டுட்டார். அவர் வந்து
இதுக்கப்புறம் வந்துட்டு ஐ மீன் அதிமுக, இப்போ அதிமுக வந்துட்டு ஒரு இப்போ டிஎம்கேன்னு சொன்னா ஒரு ஸ்ட்ராங்கா, இப்போ மீன் முதல் முதலமைச்சர் நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் ஒரு தலைமை, ஒரு ஸ்ட்ராங்கான தலைவர் அப்படின்னு சொல்லலாம். நாம் தமிழர் எடுத்தா செந்தமிழன் செந்தமிழன் சீமான் அண்ணன் இருக்கிறாரு. இங்க வந்து பிஜேபி எடுத்தா நம்ம தமிழகத்துல அண்ணாமலை அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்ட்ராங்கா சொல்லலாம். இப்போ வந்து அதிமுகல அப்படி ஒரு தலைவர் யார் இருக்கா?
எடப்பாடி பழனிசாமி தான், அவரை மாற்ற மாட்டாங்க.
எல்லாரும் என்ன சொல்றாங்க, எடப்பாடி பழனிசாமி ஐயானாலதான் வந்து ஏடிஎம்கே தோத்து போயிருச்சுன்னு சொல்றாங்களே.
ஐயா இப்போ ஜெய அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போது கட்சி தோற்றதா இல்லையா?
ம்
இன்னும் சொல்ல வேண்டுமானா மக்கள் திலகம் மாக்கோரா கட்சியினுடைய நிறுவனர் எம்ஜிஆர் இருக்கும்போதே கட்சி தோற்றது.
ம் ம் ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் நடந்த நாடாளுமன்ற இடைத்தேர்தலில் திராவிட முன்னேற்றம்லாம் காங்கிரஸ் கூட்டணி.
ஆமா.
எழுபத்தி ஏழில் காங்கிரஸுக்கும் திமுகவும் கடுமையான மோதல் இருந்தது எழுபத்தஞ்சு நெருக்கடி நிலைக்கு பிறகு.
ம் ம் ம்
அப்புறம் நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருகன்னு அந்த அடுக்குமொழியில் ஐயா கலைஞர் எடுத்து பேசி காங்கிரஸோட கூட்டணி சேர்ந்தார். நாடாளுமன்ற தேர்தல் வெற்றி பெற்றது. உடனே முந்நூற்றி ஐம்பத்தி ஆறாவது சட்டப்பிரிவை பயன்படுத்தி மக்கள் தலைவர் தூய ஆட்சி, நேர்மையான ஆட்சி, லஞ்ச லாவண்ய ஊழலுக்கு கிஞ்சிற்றும் இடமல்லாத ஆட்சி, கரை போட்ட வேட்டிக்காரன் எவனும் காவல் நிலையம் போக முடியாது, அப்படிப்பட்ட தூய அரசை வழங்கிய மக்கள் தலைவர் எம்ஜிஆருடைய ஆட்சியை கலைத்தார்களா இல்லையா?
கண்டிப்பா
அப்போ அவருக்கே ஒரு சோர்வு ஏற்பட்டது.
கண்டிப்பா.
நாம் நேர்மையாக தான் நடத்தணும். இப்போ ஒரு உதாரணத்துக்குமா சட்டமன்றத்தில் நாற்பத்தி எட்டு சட்டமன்ற உறுப்பினர்களோடு வலிமை மிக்க எதிர்க்கட்சி தலைவர் ஐயா கலைஞர், மக்கள் திலகம் முதலமைச்சர், ஊழல் லஞ்சம் என்ற பேச்சுக்கு இடமில்லை என்ற பெருமிதத்தோடு அவர் இருந்தார்.
ம் ஆமாய்யா. ஆமா.
ஆனால் திடீர்னு ஒரு நாள் குண்டை தூக்கி போட்டார். பெரிய ஊழலை நான் கண்டுபிடித்து விட்டேன், சான்று ஆவணங்களோடு வைத்திருக்கிறேன், நீங்கள் பதில் சொல்ல முடியுமான்னு எம்ஜிஆர் பதறி போயிட்டார். ஏன்னா கலைஞர் வந்து ஆதாரம் இல்லாமல் பேச மாட்டார, ஏதோ ஒன்று சிக்கியிருக்கு, அது எந்த அமைச்சர்னு தெரியலேன்னு பதறி போயிட்டார். அப்படியானால் நீங்கள் சான்று ஆவணங்களை காட்டுங்கன்னு சட்டமன்றத்தில் அறைகோல், அதாவது சவால் காட்டுன்னு அடுத்த நாள் பெரிய பதற்றத்தோட, இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு எழுபத்தி ஒம்பது காலகட்டத்தில் மிகப்பெரிய பதற்றத்தோட சட்டமன்றம் கூடியிருக்கு. அமைச்சர்கள்லாம் பதறதான், நமக்கு தெரியாமல் ஒன்றும் த தவறு நட நடந்துச்சோ எங்கேயோ அப்படின்னு. கடைசியில் பார்த்தா ஐயா கலைஞர் கம்பீரமாக வந்தார்.
பேரவைத் தலைவர் அப்போ மூணு ஆதின்னு இருந்தார். அவர் அவரும் பதற்றத்தோட நீங்கள் ஏதோ ஊழல் குற்ற குற்றச்சாட்டு ஆதாரத்தோடு சொல்லுவேன்னு சொல்லிங்க, உங்களுக்கு அந்த வாய்ப்பை தரோம், முதல்வர் மாண்பு முதல்வர் அவர்கள் உங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுக்க சொல்லியிருக்காருன்னு உடனே எழுந்து பேசி நாலு புகைப்படங்களை காட்டினார். என்ன ஊழல்னா, சமூக நலத்துறை அமைச்சர் பி டி சரஸ்வதினு ஒரு அம்மா, அந்த அம்மாவுக்கு குடும்பமே கிடையாது, தாயும் மகளும் தான். ஏற்கனவே காங்கிரஸ் கட்சியிலேருந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்தவங்க. அந்த அம்மா அமைச்சருக்கு கொடுக்கப்பட்ட மகிழுந்து, அதாவது வாகனத்தை அவருடைய தாயார் எடுத்துக்கொண்டு போய் காய்கறி கடையில் காய்கறி வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. இதுதான் அது என்ன சொல்கிறது, மெகா ஊழல் அப்படின்னு காட்டினார். சட்டமன்றமே அதிர்ந்து போச்சு. ஆனாலும் மக்கள் தலைவர் எம்ஜிஆர் பி டி சரஸ்வதி நீங்கள் விடை சொல்லணுட்டார்.
ம்.
நான்கு நாட்கள் அந்த அம்மாவுக்கு காய்ச்சல், சட்டமன்றத்துக்கே வரல. அப்புறம் சட்டமன்றத்தில் மன்னிப்பு கேட்டாங்க.
ஓகே.
அப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை நடத்திய மக்கள் தலைவர் மாக்கோராவே வீட்டுக்கு அனுப்பினார்.
ம்.
அவர் பதறி போயிட்டார். மறுபடி தேர்தல் வந்து அவரே மீண்டும் முதலமைச்சர் ஆனார். அப்போ தோல்வி என்பது ஜனநாயகத்தில் எல்லா கட்சிக்கும் பொதுவான ஒன்று தானே தவிர அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மட்டும் அல்லது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மட்டும்னு சொல்ல முடியாது.
கண்டிப்பா.
இன்னும் சொல்லப்போனால் ஒரு தேர்தலில் ஐயா கலைஞர் வந்து தோற்றே போயிட்டார் அண்ணா நகர் தொகுதியில்.
ம். ம். ம்.
மக்கள் தலைவர் மாக்காரா மாக்கோராவினுடைய அந்த இல்லை அவர் கட்டாயம் சட்டமன்றத்துக்கு வரணும், அவர் தோற்கக்கூடாது, வெற்றி பெறுகிறதுக்கான சூழலை உருவாக்குங்கன்னு இந்த வாக்கை எண்ணிக்கொண்டிருக்கும் போதே முதல்வரே தகவல் சொல்லி அவர் வெற்றி பெற்று சட்டமன்றத்துக்கு அழைத்தார் என்கின்ற செய்தியெல்லாம் உண்டு.
ம். செய்தியெல்லாம் இருக்கு. ஆ.
அதில் எந்த அளவுக்கு உண்மைன்னு நம்ம உறுதிப்படுத்த முடியாது.
ஆ.
ஆனால் அந்த செய்தியெல்லாம் அந்த காலத்தில் நான் இளைஞனாக இருக்கும்போது பேசப்பட்ட செய்தி. எனவே தோல்வி கண்டு அதிமுகவினர் யாரும் துவண்டு விட மாட்டார்கள். அடுத்த கட்ட பாய்ச்சலுக்கு தயாராகிறார். ஆந்திர அனை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கட்டாயம் தமிழகத்துக்கு தேவை.
கண்டிப்பா.
ஏன்னா இந்த பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவை அழித்து விட வேண்டும், அந்த இடத்தை தன்வயப்படுத்த விட வேண்டும் என்று திட்டமிட்டு வேலை செய்யுது.
ம்.
அதுக்கு ஒருபோதும் தமிழ்நாட்டு மக்கள் இடம் தர மாட்டார்கள் என்பது என்னுடைய எண்ணம். அப்படி இடம் தர மாட்டாங்க, விட மாட்டோம் நாங்கள்.
சரி ஐயா, இங்கே தமிழ்நாட்டுல வந்துட்டு இந்த மாதிரி ஒரு குழப்பம் போயிட்டு இருக்கு, இன்னும் வந்து ஒரு முடிவுக்கு வரல. அங்க மேல மோடிஜி அவர்களும் ராகுல்ஜி அவர்களும் ஒரு ஒரு போட்டா போட்டி போயிட்டு இருக்கு. நடுவுல வந்து சந்திரபாபு நாயுடு அவர்கள் இருக்கிறாரு. எப்படி போகுதுன்னா நிதிஷ் நாயுடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதுல போயிட்டு இருக்கு.
நிதிஷ்குமார்
நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
இப்போ அவங்க ரெண்டு பேரும் கதாநாயகனாக இருக்காங்க.
ஆ.
சந்திரபாபு நாயுடு பதினாறு நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்திருக்காரு, நிதிஷ் பனிரெண்டு வச்சிருக்கிறாரு.
நிதிஷ் பன்னெண்டு. ஆமா.
ரெண்டு பேரும் கூட்டணியில் தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் அவங்க இன்னமும் வெளிப்படையாக நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக வருவதற்கு நாங்கள் ஒப்புதல் தருகிறோம் என்று சொல்லவில்லை. அதுக்கப்புறம் எழுத்துப்பூர்வமாக கொடுக்கணும், அது வேறு செய்தி.
கண்டிப்பா.
இன்னும் சொல்லலை. சரத்குமார் அந்த ஜமாஜ்வாடி, அது என்ன கட்சி, அது காங்கிரஸ் கட்சியில் ஒரு பிரிவு, அவர் வந்து சந்திரபாபு நாயுடு தொடர்பு கொண்டு பேசி கொண்டிருப்பதாக தகவல் வந்திருக்கு.
ஆ.
ஆனால் இந்த வடநாட்டு ஊடகங்கள் ஊதி பெருக்கி முந்நூற்றி ஐம்பதுலேருந்து நானூற்றி பத்து தொகுதி வரை தனி பெரும்பான்மையாக பாரதிய ஜனதா கட்சி வரும்னு ஒரு பெரிய மாய அலையை உருவாக்குனாங்கல்ல, அது அடிபட்டு போயிருக்கு.
ஆமா.
அது அடிபட்டு போயிருக்கு. போன தேர்தலை விட இந்த தேர்தலில் காங்கிரஸுக்கு தொண்ணூற்றி ஒம்பது தொகுதிகள் குறைவாக இருந்தாலும் கூட இந்த கூட்டமைப்பில் கூடுதலான அதில் கொஞ்சம் இந்த மமதா பானர்ஜி போன்றவர்கள் சிலர் இந்த இப்போ நிதிஷ்குமார்லாம் இங்கே சேர்ந்துருக்கணும்.
ம்.
நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடெல்லாம் இந்தியா கூட்டணியில் சேர்ந்திருக்கணும். நான் இந்தியா கூட்டணி ஆதரிக்கலை, அது எனக்கு எங்கள் எங்கள் இனத்துக்கு எதிரான கூட்டணி, அது வேறு செய்தி.
கண்டிப்பா. ஆ, ஆ. கண்டிப்பா.
பொதுவாக நம்ம சொல்கிறோம் வந்திருக்கணும். ஆனால் அதில் சில குளறுபாடுகள் நடந்ததுனால வர முடியலை. ஆக ஆனாலும் கூடுதலான நாடா இரநூத்தி எத்தனை வந்திருக்காங்க, இரநூத்தி இருபத்தி ஆ இருபத்தி ஆறு பக்கம் வந்திருக்காங்க.
ஆமா.
அது வந்து உத்தரப்பிரதேசத்திலே பாரதிய ஜனதா கட்சி அடி வாங்கியிருக்கு. உத்தரப்பிரதேசம் தான் அள்ளி கொடுக்கும்.
ம்.
ஆனால் அங்கேயே வந்து நம்முடைய இவர் முலாயம் சிங் யாதவ் அகிலே மகன் அது அகிலேஷ் யாதவனுடைய கடுமையான உழைப்பினால் அவர் பெரும்பகுதியை பிடித்து கொண்டார்.
ம். அகிலேஷ் யாதவ். ஆ.
அதனால் வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு அவங்க நினைத்தது போன்று இந்த அரசை ஓட்டி ஆட்சியை அமைத்தால் கூட ஒருவேளை, ஆனால் மாநிலங்களவை ஒன்று இருக்குல்ல, எல்லா சட்டங்களையும் அவங்களால நினைத்தது போல நிறைவேற்ற முடியாது.
களம் அமையல. ஆ, ஆ. கண்டிப்பா.
அதற்குள்ள ஒரு பெரிய மாற்றம் வருமா என்று சிலர் சொல்கிறாங்க. இடைத்தேர்தலில் வந்தாலும் வரக்கூடும் என்று சில அரசியல் பார்வையாளர்கள் கருத்து சொல்லியிருக்காங்க. மாற்றம் வரலாம் அல்லது இப்படியே நீடிக்கலாம், வரட்டும் பார்க்கலாம்.
தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பேசலாம். நன்றி.
நன்றி, வணக்கம், வாழ்த்துகள் அம்மா.